திருச்செந்தூர் முருகன் கோவிலில் நாளை கும்பாபிஷேக விழா நடைபெறுவதை முன்னிட்டு கோவில் வளாகம் முழுவதும் சாபந்தி, ரோஜா உள்ளிட்ட வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்த மேலும் விவரங்களை செய்தியாளர் யுவராஜ் வழங்க கேட்கலாம். யுவராஜ், வணக்கம், விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சாமி கோவிலில் நாளை குடமுழுக்கு நிகழ்ச்சி நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் வெகு விமர்சையாக இந்த நிகழ்ச்சியானது ஏற்பாடு செய்யப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் கோயில் வளாகம் சுற்றியும் அதே போன்று கோயில் வெளிப்புறத்திலும் ஏராளமான வண்ணப்பூக்களால் இந்த திருச்செந்தூர் கோவிலே அலங்கரிக்கப்பட்டு வருகின்றது. சாமந்தி பூ, சம்மங்கி பூ, ரோஜா, கேந்திலால் போன்ற வண்ண பூக்களால் கோவில் வளாகம் முழுவதும் அலங்கரித்து காணப்படக்கூடிய நிலையில் கோவிலுடைய அந்த நடை முழுவதுமே அங்கங்கு வண்ண பூக்களால் தொங்கவிடப்பட்டும் அலங்கரிக்கப்பட்டும் இருக்கின்றது. அதே போன்று செவ்வாழை மரங்கள் உள்ளிட்டவை பல ஒவ்வொரு தூண்களுக்கும் செவ்வாழை மரங்களும் வண்ண பூக்களும் நடப்பட்டு கோவிலை பிரகாசமாக காணப்படுகின்றது. அதே போன்று ஓம் கருணை கடலை போற்றி என்ற அந்த ஒரு வாசகமும் பூக்களால் அங்கங்கே பொறிக்கப்பட்டு இந்த கோவில் வளாகம் முழுவதும் அதே போன்று கோவில் நடைபாதைகள் முழுவதுமே இந்த வண்ண பூக்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்கின்றது. சுமார் 200க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் தமிழ்நாடு முழுவதும் இருந்து வரவழைக்கப்பட்டு இந்த பூக்களை அலங்கரிக்கக்கூடிய அந்த பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.